வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கோவை வடக்கு மாநகர் மாவட்டம் சரவணம்பட்டியைச் சார்ந்த மாணவி செல்வி சுவாதிகா வெங்கடேசன் அவர்கள் மிகவும் மதிப்புமிக்க வீராங்கனை விருது வாங்கியுள்ளார். திருச்செங்கோடு ஒன்றியம் ஒக்கிலிப்பட்டி பகுதி பொதுமக்கள் அவர்கள் பகுதியில் உள்ள பொது இடத்திற்கு பட்டா வேண்டி KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்களை நேரில் சந்தித்து மனு வழங்கினர். இரண்டாவது நாளாக கரும்பு விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கரூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் வி. மூர்த்தி அவர்களுடன் கரூர் வேளாண்மை கல்லூரி ஆராய்ச்சி நிபுணர்கள், வேளாண்மை துறை அதிகாரிகள், EID Pari சர்க்கரை ஆலை நிர்வாகிகள் கரும்பு விவசாயிகளுடன் கரும்பு பயிர்களை ஆய்வு செய்தனர். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் பொள்ளாச்சி கிணத்துக்கடவு கட்சி பொறுப்பாளர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்களை நேரில் சந்தித்து அப்பகுதி வரவிருக்கும் தொழிற்சாலை சம்பந்தமாக மனு அளித்தனர். ஈரோடு மாவட்டம் திருமகன் ஈவேரா சாலை பெரியார் மன்றத்தில் நடைபெற்ற ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் திரு EVKS Elangovan அவர்களின் புகழஞ்சலி கூட்டத்தில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டார். நாமக்கல் மோகனூர் ஒன்றியம் வெள்ளாளப்பட்டியில் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் உயர்மின் கோபுர மின்விளக்கு அமைக்க பூமி பூஜை VS Madheswaran MP அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நாமக்கல் நெய்க்காரன்பட்டி பகுதியில் அமைந்துள்ள ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்கும் பணிகள் துவங்கப்பட்டு பாதியில் இருக்கிறது என பொதுமக்கள் புகார் கூறியதை அடுத்து VS Madheswaran MP அவர்கள் ஆய்வு செய்து துறை சார்ந்த அமைச்சரிடமும் அதிகாரிகளிடமும் பேசி உடனடியாக தீர்வு காண்பதாக உறுதியளித்தார். நாமக்கல் மோகனூர் ஒன்றியம் நெய்க்காரன்பட்டி பகுதியில் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் உயர்மின் கோபுர மின்விளக்கு அமைக்க பூமி பூஜை KMDK நாமக்கல் MP அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நாமக்கல் பரமத்தி சாலையில் போதுப்பட்டி பேருந்து நிறுத்தம் அருகில் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் உயர்கோபுர மின்விளக்கு அமைக்க நடைபெற்ற பூமி பூஜை KMDK MP அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நாமக்கல் சேலம் ரோட்டில் உள்ள சரவணாஸ் கிச்சனில் நடைபெற்ற நாமக்கல் JCI துளிர் அமைப்பின் 8ஆம் ஆண்டு நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.